ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் செம்மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். சிம்பிளாக பண்ண போகிறோம். வாங்க, அரை கிலோ செம்மீன் வாங்கியிருக்கேன். இதை க்ளீன் பண்ணணும். அந்த தலை பக்கமும் மேலே ஓடு இருக்கிறதும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதை எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். ஒரு டைம் வீடியோ க்ளீன் பண்ணுற வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. மஞ்சப்பொடி போட்டு அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் லெமன் புழிஞ்சிட்டு அதை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவோம். வச்சுட்டு கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த கவிச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த லெமன் புளிய போகிறோம். நம்ம நல்லா சும்மா அலசனா போதும், பெனையவெல்லாம் கூடாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா தண்ணியை நல்லா அலசி எடுத்துருவோம். தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ம மஞ்சத்தூளும் தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ம மட்டன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன் அதில். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் எடு கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு, ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், நீள கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் தாளித்து விட்றதுக்கு. எல்லாமே தாளிக்க போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் சட்டி வச்சு, மண் சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டுடலாம். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம பூண்டு போட்டு விட்ருவோம். பூண்டு போட்டு நல்லா வறுத்துட்டு அதில் சின்ன வெங்காயம் கட் பண்ணதும் போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுருவோம். அதையும் நல்லா வணங்கட்டும், வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுருவோம். தக்காளி போட்டு அதில் கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா வணக்குவோம். தக்காளி நல்லா வணங்கட்டும், பச்சை வாசம் போய் நல்லா வதங்கி வதங்கி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். அந்த டைமுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதேமாதிரி நல்லா வணக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் மசாலாவும் மஞ்சத்தூள் மிளகாத்தூளும் போட்டு நல்லா அதுலேயே நல்லா ஃப்ரை பண்ணிடுவோம். நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம செம்மீன் இறால் எடுத்து வச்சுருக்கோம் பாரு, அது போட்டுருவோம். கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம்.
கேரளா சைட்லாம் செம்மீன் தான் சொல்லுவாங்க, தமிழ்நாடு சைடில் இறால்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா வணக்க தண்ணியே ஊற்றக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், அதுலேயே வந்து தண்ணி நிறைய வரும். அதனால் கப்புன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நல்லா சுருண்டு சுருண்டு அழகாக சுருண்டுருக்கு. அந்த தண்ணியிலே வெந்தால் போதும். கம்மியாக வச்சுருவோம், அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். உப்பு மிளகா காரம் எல்லாம் அதில் பிடிக்கட்டும். மறுபடியும் மூடி வச்சுருவோம். பாருங்கள், கொஞ்சம் கூடி தண்ணி இருக்குது அதில். அந்த தண்ணி வற்றினா போதும், தண்ணியே ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வெங்காயத்தோடது தக்காளி அதில் வர தண்ணி பிரிஞ்சே அதில் வெந்துடும். நம்ம ரொம்ப நேரம் தண்ணி ஊற்றி வேக வச்சாலும் ரப்பர் மாதிரி ஆயிரும். ஃப்ரை ஆயிடுச்சு நல்லா. நம்ம இறக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் குருமிளகு தூள் போட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இறக்கி கொத்தமல்லி தழை போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அந்த குருமிளகோட இதெல்லாம் இறங்கட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சாதத்து கூட வச்சு நம்ம பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நல்லா காரசாரமாக சொடுக்குன்னு இருக்கும், வேறு எதுவுமே தேவையில்லை. சாதத்து கூட இதே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இப்போ Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்களை பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.